பாகிஸ்தான் இந்த நாட்டிலேருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக கனடா போன பலர் ஒன்று சேர்ந்து ரஹ்மான் அறக்கட்டளை, ரஹ்மான் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. இந்த அமைப்பு மூலம் வந்து பல நல்ல காரியங்களை அந்த பாகிஸ்தான் ஏழை மக்களுக்கு செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு 300 குடும்பங்களுக்கு இலவசமாக இவங்க வந்து திருமணத்தை நடத்தி வச்சுருக்கிறாங்க. ஏழைகளையாக பார்த்து பொறுக்கி பாகிஸ்தான் முழுக்க ஒரு 300 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அந்த பாருங்கள், அங்கேருந்து பெண்கள்லாம் வராங்க, சாப்பாடு ரெடி. அந்த பெண்ணு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தோம், எங்களுக்கு வந்து இது மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. டோட்டல் 300 பேர், 300 ஆண்கள், 300 பெண்கள், அத்தனை ஜோடிகளுக்கும் திருமணம் முடித்து கொடுத்துருக்குறாங்க. சாப்பாட்டு செலவு மற்றபடி எல்லாமே ரஹ்மான் ஃபவுண்டேஷன் தான் பண்ணியிருக்கிறாங்க. இது பெண்கள்லாம் பாருங்கள், அந்தந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி வராங்க. ஒரு எல்லோரும் முஸ்லீமாக இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குல்ல. பலுசிஸ்தானில் உள்ளவன், இல்லை இங்கே கராச்சி, பஞ்சாபி, இப்படி பல கலாச்சாரங்கள் அந்த மக்கள்கிட்ட இருக்குது. அதன்படி அவர்களுக்கு உரிய அந்த கண்ணியத்தை கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவர்களுக்கு சாப்பாடு தேவையான உணவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக ஒரு குடும்பம் பண்ணக்கூடிய அளவுக்கு பொருட்களையும் வச்சு, அது இல்லாமல் நகைகளும் கொடுத்துருக்குறாங்க. இத்தனையும் செஞ்சு கொடுத்து அந்த மக்களை வந்து சந்தோஷமாக இருக்கட்டும் ஏழைகள் அப்படின்ட்டு. இந்த இப்போ உள்ள காலத்தில் இது மாதிரி ஒரு திருமணத்தை நடத்தி முடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் முஸ்லீம்களுடைய ஃபேமிலியில் நடத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதான் ஒரு ஹிந்து நண்பர் வந்து சொல்கிறாரு, அவர் குடும்பஸ்தர், அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் வந்து எனக்கு இஸ்லாம் ரொம்ப பிடிக்குதுங்க, நான் இஸ்லாத்தை வந்து தழுவணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எனக்கு 2 வயசுக்கு வந்த பிள்ளைங்க இருக்கிறாங்க, இப்போ நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேனாக்கா அந்த பெண்களும் என்னுடைய மகள்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாமிய சமூகத்தில் திருமணம் முடித்து கொடுக்குறதா இருந்தாக்க கிட்டத்தட்ட ஒரு சாதாரண குடும்பமாக இருந்தாலும் 30 பவுனு 50 பவுனுன்னு போடணும். சாப்பாடு நான் தான் செஞ்சு கொடுக்கணும். இவ்வளோ செலவுகளை பண்ணி என்னால் அந்த 2 பிள்ளைங்களையும் கரையேற்ற முடியாது. அதே நான் ஹிந்து மதத்தில் இருந்துட்டேன்னாக்க குறைச்ச செலவில் ரொம்ப சிம்பிளாக 1 பவுனு 2 பவுனு போட்டு திருமணத்தை ரொம்ப சிம்பிளாக, கறி இதெல்லாம் இல்லாமல் வெஜிடபிளாக வச்சு மண்டபம்லாம் பிடிக்காமல் ரொம்ப சிம்பிளாக நான் முடிச்சுட்டு போயிடுவேன். அதனால் அந்த திருமணம் அந்த 2 பிள்ளைங்களுக்கும் முடித்து கொடுத்துட்டு நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ எவ்வளோ பெரிய மோசமான நிலைமையில் இஸ்லாமிய சமூகம் இருக்குது பாருங்கள். இந்த வரதட்சணை கொடுமை, அதாவது மகர் கொடுக்க சொல்லி, பெண்ணுக்கு மகர் கொடுக்க சொல்லி தான் இஸ்லாம் சொல்லுது. ஆனால் முஸ்லீம்கள் உல்டாவா மற்ற இந்து மதத்தை பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு இவர்களும் எங்களுக்கு வந்து 40 பவுன் போடு, 50 பவுன் போடு, எனக்கு வந்து ஸ்கூட்ரு வாங்கி கொடு, எனக்கு வந்து வீடு ஒன்று, ஒரு வீடு வாங்கி கொடு. இந்த காயல் பண்ணணுங்கிற அந்த மாதிரி ஊர்களெல்லாம் போயிருந்தீங்கன்னாக்கா அதாவது மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு போயிடுவாப்புல, பொண்ணு வீட்டுக்கு போயிடுவாப்புல. இது ரொம்ப அசிங்கம் அது. அதெல்லாம் நான் வந்து என்ன காயல் பண்ண ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் நம்மகிட்ட முன்னாடி இருந்தப்போ சொல்லியிருக்காங்க. ரொம்ப வருத்தப்பட்டு தான் அவரும் சொல்கிறாரு. நல்லா படித்த ஃபேமிலி உள்ளது தான் எல்லாமே, ஆனாலும் இன்னும் அந்த பழக்கம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து இஸ்லாத்துக்கு முற்றிலும் மாற்றமானது. அது ஆண்கள் தான் எல்லா செலவுகளையும் செய்யணும், விருந்து முதற்கொண்டு மகர் கொடுத்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வரணும். அந்த நிலைமை இப்போ ஓரளவு மாறிக்கிட்டு வருது. ஏகத்துவ பிரச்சாரம் பண்ணது பிறகு அவரை ஒரு 20-30 வருஷத்துக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் தென்படுது. ஆனாலும் ரொம்பவும் இன்னும் மாற்றங்கள் நிறைய வரணும். ஏன்னா எத்தனையோ முதிர் கன்னிகள்லாம் இருக்கிறாங்க. 30 வயசு 35 வயசு திருமணம் முடிக்காமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் எவ்வளோ வருத்தத்தில் இருப்பாங்க. இந்த சமூகம் நம்மளை இவ்வளோ தூரம் ஒரு கேவலமான நிலைமையில் வச்சுருக்குதே அப்படின்னு வருத்தப்பட மாட்டாங்களா? அதனால் வந்து இளைஞர்கள்லாம் முன் வரணும். மகர் கொடுத்து திருமணம் முடிச்சுக்கணும். சம்பாரித்து பொண்ணு நம்ம வந்து கைப்பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கணும். அதுதான் இந்த பதிவில் நம்ம படிக்கிற பாடம்.